Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tasty Bytss. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாம்பழம் வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மாம்பழ சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம Tasty Bytss சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். இப்போ நான் ஒரு குக்கர் பாத்திரத்தில் அரை கப் பைத்தம்பருப்பு சேர்த்துட்டுருக்கேன். அரை கப் கடலை கப் பருப்பு. இப்போ பருப்பு நல்லா வேகிறதுக்கு ஒரு நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும் பருப்பு வேகிறதுக்கு. இப்போ ஒரு மூடி போட்டு குக்கரையும் மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் நல்லா வரட்டும். கரெக்டாக இருக்கும் நம்ம பருப்பு வேகிறதுக்கு. நல்லா மசியணும் பருப்பு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இந்த ரெண்டு பருப்பும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு கொடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து நல்லா மசிச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் நல்லா பழுத்த மாம்பழம் ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். ஜஸ்ட்டு இது மாதிரி ஒரு கரண்டியால் சின்ன சின்ன துண்டுகளாக மாதிரி பண்ணிக்கலாம். மாம்பழம் இந்த பருப்பு எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா அந்த கொதிக்கணும். இப்போ நம்ம வெந்த பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதே கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மாம்பழம் பருப்பு எல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். ஒரு கொதி வறந்ததுக்கப்புறம் நம்ம இதில் பொடிச்ச வெல்லம் மூணு கப் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. இன்னும் மாம்பழத்துலேயே நல்ல ஸ்வீட் இருக்கும். இந்த மா இந்த மூணு கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போது மாம்பழம் பருப்பு இந்த வெல்லம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் நீர்க்க இருக்கும். பட் கொதித்ததுக்கப்புறம் நல்லா கெட்டியாகிடும். கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். நல்லா நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா வாசனையும் பிரமாதமாக இருக்குது. மாம்பழ வாசனை நல்லா பருப்போடு சேர்ந்து ரொம்ப நல்லா வருது. இப்போது நல்லா கொதிச்சிடுது. இதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு வேறு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடிச்ச முந்திரி பருப்பு, ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நம்ம இப்போது எல்லாம் அளந்து எடுத்துட்டோம் இல்லையா, அதெல்லாம் அந்த அளவு ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துட்ருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா செவக்க வறுத்து கொடுத்துக்கலாம்.
ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த நெய்யில் தேங்காய் முந்திரி பருப்பு இதுவே நல்ல வாசனையாக இருக்குது. ஏற்கனவே நம்ம மாம்பழம் அந்த பருப்பு பாயசம் அது நல்ல வாசனையாக இருந்தது. வாசனைக்கு மேலும் வாசனை கொடுக்க இந்த தேங்காய் துருவல், நெய்யில் வறுத்த தேங்காய் துருவல், முந்திரி பருப்பை நம்ம இந்த பாயசத்தோடு சேர்த்துக்கலாம். சூப்பரான மாங் மாம்பழ பருப்பு பாயசம் ரெடி. கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துண்டாச்சு. ஜஸ்ட் நான் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். நல்லா திக்காயிருது. நம்ம கொதிச்சதுனா நல்லா திக்காயிருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tasty Bytss சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போட வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.